ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்கு பின்னாடி ஒரு சின்ன தோட்டம் மாதிரி இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தக்காளியை பாருங்கள், எல்லாமே நல்லா குண்டு குண்டுன்னு பெரிய பெரிய தக்காளியாக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு செடி தான், கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கணக்கான தக்காளி பழம் இதிலேயே வந்து முளைச்சிருக்கு நண்பர்களே. நல்லா பாருங்கள், நல்லா காமிக்கிறேன். இதில் பாருங்கள், இதிலே கிட்டத்தட்ட ஒரு 10 காய்க்கு மேலே இருக்கும். நல்லா பாருங்கள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு செடி தான். ஒரே ஒரு செடியில் இவ்வளவு காய் முளைக்குதுன்னு நான் இன்றைக்கி தான் பார்க்குறேன். இதிலே கிட்டத்தட்ட ஒரு 100 காய்க்கு மேலே இருக்கும் நண்பர்களே. நல்லா பாருங்கள். பார்த்தீங்களா? இந்த இருக்கு பார்த்தீங்களா? இங்கே பார்த்தீங்களா? இதில் பாருங்கள், இதுலேயும் பாருங்கள், எல்லாமே காய் தான். அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், இங்கிட்டு இந்த வாழை பக்கத்தில் இதுலேயும் பாருங்கள், இதுலேயும் 10 காய் கிடக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு செடி தான். நல்லா பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த அங்கிட்டு போய் காமிக்கிறேன், அங்கிட்டு பாருங்கள். இந்த சைடு பாருங்கள், இதுலேயும் பாருங்கள். ஏற்கனவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10-20 காய்க்கு மேலே பிடுங்கிட்டேன் நான். ஏன்னா டெய்லி 2 காய் 3 காயின்னு பிடுங்கிட்டே இருப்பேன். பாருங்கள். அப்புறம் அந்த சைடு வேறு கிடக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு செடி தான். இந்த செடியும் காமிச்சிடுறேன். இந்த இருக்கு பார்த்தீங்களா, இந்த ஒரு செடியில் தான். இந்த ஒரு செடியில் வந்து எவ்வளோ காய், கிட்டத்தட்ட ஒரு 100 காய்க்கு மேலே காய்க்குது நண்பர்களே. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் பிடுங்கினது. இந்த காய் வந்து இப்போ பிடுங்கினது. இன்றைக்கி மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2, 4, 5, 6 காய் கிட்ட பிடுங்கியிருக்கேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you.